ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் தான் வெளியாயிருக்கு. ஸோ கல்லீரல் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்த நடிகர் அபிநய் வந்து இறந்து போயிருக்காரு. அவருக்கு 44 வயது தான் ஆகுது. நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான துள்ளுவதோ இளமை படத்து மூலமாக சினிமாவில் அறிமுகமானவர் தான் அபிநய். ஸோ இது அதை தொடர்ந்து அவர் வந்து ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை இந்த மாதிரி படங்களில் கூட நடிச்சிருக்காரு. விஜயோட துப்பாக்கி திரைப்படத்தில் வில்லனுக்கு வந்து அபிநய் தான் குரல் கொடுத்திருக்காரு. ஒரு கட்டத்தில் இவருக்கு வந்து பட வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கு. ஸோ வருமானத்துக்கு கூட ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. இப்போ ரீசெண்டாக கூட கல்லீரல் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்திருக்காரு அபிநய். சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் ரொம்பவே தவிச்சு வந்திருக்காரு. அவருக்கு KPY Bala, நடிகர் தனுஷ் இவங்க எல்லாருமே மருத்துவ செலவுக்கு பண உதவி வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. நம்ம எல்லாருமே அதை பார்த்துருப்போம். இந்த நிலையில் கல்லீரல் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்த நடிகர் அபிநய் இன்னைக்கு காலையில் இறந்து போயிருக்காரு. இது அவரோட ரசிகர்களுக்கும் சரி, திரைப்படத்துறையில சேர்ந்த நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு இவரோட மறைவு. அதே நேரத்தில் நிறைய பேருக்கு சோகத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுமே நம்ம சேனல் சார்பாக நடிகர் அபிநய்க்கு வந்து அவரோட மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.